ஹாய் கைஸ், நான் தான் பர்வேசாலம் பேசுகிறேன். இப்போ நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறது வந்து கத்தியவாரியில் பெண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து வேலூரில் இருக்குது, நம்ம ஹுசேன் அண்ணா கிட்ட இருக்குது. வாங்க இந்த குதிரை டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையுடைய கலர் என்ன சொல்லுவாங்கன்னா, கருங்கால் குமயத்தில் பஞ்ச் கல்யாண் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து 4 காலில் கருப்பும் இருக்குது, 4 காலில் வெள்ளை கூட இருக்குங்க. கொல்லாம்பெல்லாம் வந்து கருப்பு கொல்லாம் வருது. ஸோ நெத்தி வந்து நெத்தி பட்டை வந்துருக்குங்க. குதிரை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. கலரும் நல்லா கலரு, கண்டிஷனும் நல்லா இருக்குது. இன்னும் நல்லா ஃபீடு கொடுத்தோன்னா இன்னும் நல்லா ஷைனிங்காக நல்லா க்ளோவாக நல்லா இருக்கும் குதிரை. இந்த குதிரைக்கு வந்து ரைடிங் போலங்கள்லாம் இருக்குங்க. ரைடிங் வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் இப்போ போடுறேன், நீங்கள் ரைடிங் வீடியோ பார்க்கலாம். ரொம்ப நல்லா அருமையாக போகுதுங்க. நம்ம முபாரக் பிரதர் தான் ரைடு பண்ணியிருந்தாரு. ஸோ அருமையாக வந்து ரைடிங் எல்லாம் போயின்னு இருக்க குதிரை. அதே மாதிரி இந்த குதிரைக்கு வந்து 9 சுள்ளிங்க. இந்த குதிரையுடைய ஹைட்டு வந்து 58 இன்ச்சு ஹைட் இருக்குங்க. வயசு வந்து 3.5 வயசு இருக்குங்க. இப்போ பாருங்க, 2 பல்லு தான் போட்டிருக்கு. 3 வயசு தான் இருக்கும், 3.5 வயசு தான் குதிரைக்கு. ரொம்ப சாஃப்ட் கேரக்டர், கதி உத எந்த ஒரு பழக்கம் இல்லை. நீங்களே வந்து கால் கட்டாலும் லாடை அடிக்கிறதுக்கு குதிரை வந்து காலும் கொடுக்குதுங்க. அதே மாதிரி வந்து பின்னாடி காலும் நாங்கள் கேட்டால் குதிரை வந்து பின்னாடி காலும் கொடுக்குது. அதே மாதிரி வந்து வால் பிடிச்சி இஸ்தாலும் குதிரை வந்து ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க. ரொம்ப சாஃப்ட் கேரக்டர். நான் இங்கே நிற்க வச்சுட்டு இருக்கேன், குதிரை அங்கேயே நிற்குது, ஒன்றுமே பண்ணல. ஓகேங்களா? ஸோ வந்து ஏறும்போது குதிரை சத்தாய்க்கிறது அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ரொம்ப சாஃப்ட் கேரக்டர் தாங்க. இந்த குதிரையுடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எதனா தெரிஞ்சுக்கணும் அப்படி இருந்தால் அண்ணனுடைய Contact number நான் மேலே ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க.